Hello friends, welcome to Sri Tamil channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக் ரெசிபி. கோதுமை மாவை வச்சு நல்ல ஹெல்த்தியாக இனிப்பு கொழுக்கட்டை நல்ல சாஃப்டாக எப்படி பண்ணலாம் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா அரிசி மாவு கொழுக்கட்டை விட ரொம்பவே நல்லாயிருக்கும். முதல்ல ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கங்க. இப்போ இந்த நெய்யில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் பொடியாக நறுக்கிய தேங்காய் சேர்த்து லேசாக செவந்து வர வரைக்கும் இதை நாம் வதக்கி விட்டுக்கலாம். ரொம்ப நிறம் மாறணும்னு அவசியம் இல்லை. லேசாக கிறிஸ்பியாகி நிறம் மாற ஆரம்பிக்கிற வரைக்கும் நாம் இதை வறுத்து விட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா தேங்காய் வறுபட்டு லேசாக செவக்க ஆரம்பிக்குது. இப்போ நாம் தேங்காயை மட்டும் வெளியே எடுத்துடலாம். அடுத்து அதே நெய்யில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கங்க. இப்போ இது கூட ஒரு துளி அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கங்க. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு இந்த கோதுமை மாவை நெய்லேயே நல்லா வறுத்து விட்டுக்கலாம். நெய் வேணாம்னு நினச்சிங்கன்னா நெய் இல்லாமல் வெறும் பேன்லேயே ஒரு மூணு நிமிஷத்துக்கு அடுப்பை குறைச்சி வச்சு நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்தெடுத்துக்கங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு மூணு நாலு நிமிஷத்துக்கு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சே வறுத்தெடுத்தாச்சு. இப்போ நல்லா வாசனை வருது. இந்த அளவுக்கு வந்ததும் இப்போ நாம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாவை வேறொரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சிடலாம். இது கொஞ்சம் நேரம் நல்லா ஆறட்டும். அதுக்குள்ளே நாம் வெள்ளைப்பாகு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு பேனில் முக்கால் கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. ஒரு கப் கோதுமைக்கு முக்கால் கப் வெல்லம், கூடவே ஒரு கால் கப் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. அதிகமாக சேர்த்துட வேண்டாம். இப்போ இந்த வெல்லம் தண்ணியில் நல்லா கரையிற வரைக்கும் அடுப்பை குறைச்சி வச்சு கலந்து விட்டுட்டே இருங்க. கொஞ்ச நேரத்துலையே வெல்லம் தண்ணியில் நல்லா இந்த அளவுக்கு கரைஞ்சி வந்திருக்கும். இப்போ நாம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அடுத்து வறுத்த கோதுமை மாவில் வறுத்து வச்ச தேங்காயை சேர்த்துக்கோங்க. கூடவே துருவிய தேங்காய் ஒரு கால் கப்புக்கும் கூட சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுத்து நாம் கரைச்சி வச்ச வெல்லத்தை சுட சுட வடிகட்டி சேர்த்துக்கோங்க. வெள்ளைப்பாகு சூடாக இருக்கும் போதே சேர்த்துக்கோங்க. வெள்ளைப்பாகை சேர்த்து ஒரு கரண்டியை வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. வெள்ளைப்பாகு மாவு எல்லாமே நல்லா சேர்ந்து வரட்டும். வெள்ளைப்பாகு செய்யும்போது கால் கப் தண்ணி அளவு சேர்த்தா மட்டும்தான் சரியாக இருக்கும். ஒரு வேளை கூட சேர்த்துட்டிங்கன்னா இந்த இடத்துல உங்களுக்கு சரியாக மாவு பிசைய வராது. மாவு கொஞ்சம் தண்ணி ஆகிடும். அதனால் கரெக்டாக தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கள். கை பொறுக்கிற அளவு சூடு வந்த உடனே மாவை கையாலேயே இன்னும் கொஞ்ச நேரம் லேசாக பிசைஞ்சு விட்டுட்டு கையில் லேசாக நெய் இல்லைன்னா எண்ணெய் தடவி இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி கொழுக்கட்டையாக பிடிச்சு எடுத்துக்கோங்க.
அவ்வளவுதான். இதே மாதிரி எல்லா மாவையும் கொழுக்கட்டையாக பிடிச்சு எடுத்துக்கலாம். நாம் சேர்த்து மாவுக்கு மீடியம் சைஸில் ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு கொழுக்கட்டை வரும். இப்போ இதை ஒரு இட்லி பாத்திரம் இல்லைன்னா ஸ்டீமரில் வச்சு ஒரு அஞ்சுலேருந்து எட்டு நிமிஷத்துக்கு வேக விடுங்க. எட்டு நிமிஷத்துக்கு அப்புறம் திறந்து பார்த்தீங்கன்னா சுட சுட சூப்பராக நமக்கு கோதுமை மாவு இனிப்பு பிடி கொழுக்கட்டை தயாராகிருக்கும். இது லேசாக ஆறுனதுக்கப்புறம் சர்வ் பண்ணுங்கள். ஒரு ரெண்டு நாள் வரைக்கும் கூட இது கெட்டு போகாது. சாப்பிட்றதுக்கு அரிசி மாவு கொழுக்கட்டையை விட டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிப்பியை உங்கள் வீட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஸ்ரீ தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.